ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் கணேசன் துரு, உங்கள் mutual fund distributor. So target mutual funds அப்படின்னா என்ன, இது யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம்? எனக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்ட்னாலே ஈக்விட்டியில தான் போடணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஸ்டாக் மார்க்கெட் அப்படின்னு ஒரு நிறைய பேர் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அப்படி இல்லைங்க, நீங்கள் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரியும் யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வருஷ கணக்கில் வந்து FD ரெனியூ பண்ணிகிட்டே இருப்பாங்க. பட் ஆனால் ரிட்டர்ன்ஸ் வந்து இப்போ ஃப்ளக்சுவேஷன் அதிகமாகிடுச்சு, இன்ட்ரெஸ்ட் ரேட் நல்லாவே குறைஞ்சிருச்சு. இப்போ நான் லாஸ்ட் வீக் SBI பேங்க்கு போய் பார்த்தா 6.25% தான் அதிகப்படியான இன்ட்ரெஸ்ட் ரேட். 6%, 6.25, அதை விட கம்மியாக தான் ஒரு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் அந்தளவுக்கு குறைச்சிட்டாங்க. அண்ட் இந்த வருஷம் மேபி குறைக்க மாட்டாங்க. பட் நெக்ஸ்ட் இயரில் இன்னும் கொஞ்சம் குறைஞ்சதுன்னா யோசிச்சு பாருங்கள், 6க்கும் கீழே போயிடும் FD இன்ட்ரெஸ்ட் ரேட். ஸோ அப்போ வந்து எனக்கு அதிகப்படியான இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்குமா ஒரு 3 இயர்ஸ் வெயிட் பண்ணால் with long term capital gains அப்படின்னு கேட்டிங்கன்னா டார்கெட் மியூச்சுவல் ஃபண்டில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்ன டார்கெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்? இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டிப்பிக்கலாக பாண்ட்ஸை ரெப்ளிகேட் பண்ணி இவங்க பண்ணுறாங்க. அதாவது 3 இயர்ஸில் மெச்சூர் ஆகக்கூடிய பாண்ட்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது மூலமாக அவங்க ஃபிக்ஸட் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கு பார்க்குறாங்க. யூஸ்வலாக பாண்ட்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல ரிஸ்க் என்னென்ன அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஆரம்பிக்கும் போது ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கும். RBI வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றுறாங்க குறைக்கிறாங்கன்னும் போது நம்ம எக்ஸிட் ஆகணும் அப்படின்னா எக்ஸிட் ஆகும்போது லாஸில் எடுப்போம். இப்போ நீங்கள் 1000 ரூபாய்க்கு என்சிடிஸே நிறைய கம்பெனிஸ் இஷ்யூ பண்ணும்போது நல்ல ரிட்டர்ன்ஸ்னு என்ட்ரி ஆகிடுவாங்க. பட் 6 மாதத்தில் இல்லை 1.5 வருஷத்தில் எனக்கு பணம் வேணும்னு போய் கேட்கும்போது ஃபேஸ் வேல்யூ குறைஞ்சிருச்சு, உங்களுக்கு வந்து ரெகுலர் இன்ட்ரெஸ்ட் வாங்கிட்டீங்க, ஃபேஸ் வேல்யூ குறைஞ்சி போச்சு, இப்போ எடுத்தீங்கன்னா லாஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ ஒன்று ஃபோர்ஸாக 3 இயர்ஸ் வெயிட் பண்ணணும், 2 இயர்ஸ் டைம் பீரியட் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணிங்கன்னா ஆன் ஃபேஸ் வேல்யூ எடுத்துக்கலாம், 1000 ருபீஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். பட் ஒரு பாண்டுக்கான ப்ரைஸ் இல்லை 100 ருபீஸ் ஃபேஸ் வேல்யூ சொல்லுவோம், அதில் எடுத்துக்கலாம். பட் அதை விட கம்மியாக இருக்கணும் போது டிஸ்கவுண்ட்டில் தான் வாங்க முடியும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு யூனிட் ப்ரைஸ் டிஸ்கவுண்ட்டில் இருந்ததுன்னா ஓவரால் இன்வெஸ்ட்மெண்ட் லாஸ்ட்டில் எடுக்கிற மாதிரி தான் உங்களுக்கு தோணும். ஸோ பட் டார்கெட் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அதே ரிஸ்க் தான். 3 இயர்ஸ் போடுறீங்கன்னா 3 இயர்ஸ் வெயிட் பண்ணணும். ஆஃப்டர் 3 இயர்ஸ் எடுக்க போறீங்கன்னும் போது கண்டிப்பாக long term capital gains with indexation பெனிஃபிட்டோடய உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் நியூ டேக்ஸ் ரெஜிம் போனீங்கன்னா அதுவும் யூஸ் இல்லை. பட் யாரெல்லாம் இதை யூஸ் பண்ணலாம்? எனக்கு 18 வயசில் வந்து என் பையன் வந்து காலேஜ் போக போகிறான். அப்போ நான் வந்து அடுத்த 3 இயர்ஸ்க்கு வந்து நான் ஒரு எனக்கு ஃபிக்ஸட் ரிட்டர்ன்ஸ் வந்தால் போதும், 7% 8% அது கிடைக்குமா? நான் வந்து ஃப்ளக்சுவேஷன்ஸ் வேணாம், என்கிட்ட இருக்கிற சர்ப்ளஸ் மணின்னு தெரியும், பட் அதை வந்து லிக்விட் ஃபண்டில் வச்சுக்கிறதுக்கு பதில் இதில் வைக்கலாமா, கேபிட்டல் கெயின்ஸ் அதிகமாக கிடைக்குமா அப்படின்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். அண்ட் 60 வயசில் ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறேன், அதுக்கப்புறமா நான் வந்து பாண்டில் போட்டுப்பேன், இல்லை ஆன்வட்டி எடுக்க போகிறேன், எஸ்டபிள்யூபி தாண்டி மற்ற ஆப்ஷன்ஸ் யோசிக்கிறீங்க அப்படின்னா எஸ்டபிள்யூபி இல்லாமல் எனக்கு ஒரு ஃபிக்ஸட் ரிட்டர்ன்ஸ் அந்த டைமில் எஸ்டபிள்யூபி போட்டுக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்குமே வந்து இந்த மாதிரி டார்கெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ யாருக்கு யூஸ் ஆகும்னா, ஒரு FDயில் ஒரு பணம் இருக்குது, அது வந்து 3 இயர்ஸில் வந்து ஒரு டார்கெட்டட் டைம் லைன் இருக்க ஒரு கோலுக்கு ஃபார் ஸ்கூல் எஜுகேஷன் இல்லை மேரேஜ் அப்படின்னா அவங்க யூஸ் பண்ணலாம். ஆர் ரிட்டையர்மெண்ட் டைம் லைன் கிட்ட வந்துருச்சு, அடுத்த 3 இயர்ஸ்க்கு வந்து நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலை, இப்போ இருக்கிற மார்க்கெட் கண்டிஷனுக்கு தோணுச்சுன்னா அப்போவுமே இது போடலாம். தோ ஆல்டர்னேட்டிவ்ஸ் எக்ஸிஸ்ட், இந்த ஆப்ஷன் இருக்குது. என்னன்னா அந்த நிறைய வந்து பெஞ்ச் மார்க்கோட கொடுத்துருவாங்க. கிரைசில் பெஞ்ச் மார்க் கொடுத்துட்டு இது வந்து 7.5% கொடுக்குது, இந்த ஃபண்டு மேபி 7.3 7.25 கொடுக்கும் அப்படின்னு முன்னாடியே சொல்லிடுவாங்க. ப்ரெடிக்டபிள் ரிட்டர்ன்ஸ். யூஸ்வலாக மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ப்ரெடிக்ஷன் கிடையவே கிடையாது. எஸ்டிமேஷன் எல்லாம் எது கொடுத்தாலுமே வந்து கண்டிஷன்ஸ் அப்ளை போட்டு அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது வந்து மார்க்கெட் கண்டிஷன் பொறுத்து தான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. பட் இந்த டார்கெட் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பெஞ்ச்மார்க் இவ்வளோ இருக்குது, அதுக்கு கூட குறைய கண்டிப்பாக ரிட்டர்ன்ஸ் வந்துடும் அப்படின்னு தான். ஆக்சிஸோட ஒரு ஃபண்ட் வந்து 7.3% அப்ராக்சிமேட்டாக கிடைக்கும், பெஞ்ச்மார்க் 7.54 அப்படின்னாங்க. இன்னொரு ஃபண்ட் வந்து 8.94 அண்ட் 8.7 வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ மற்ற ஃபேக்டர்ஸ்லாம் ஃபேக்டரின் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக பெஞ்ச்மார்க் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் குறைய தான் செய்யும். ஸோ இது வந்து இதில் ரிஸ்கே கிடையாதா, ஏன்னா ஃபிக்ஸடாக 3 இயர்ஸில் கிடைக்குதே அப்படின்னா பணம் வேணும், எமர்ஜென்சி, அப்போ அந்த பணம் ரிஸ்க் இருக்குது. அந்த பாண்ட்ஸ் இவங்க எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்களோ அது வந்து டிஃபால்ட் ஆச்சுன்னா இல்லை கிரெடிட் ரேட்டிங் குறைச்சிட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் இன்ட்ரெஸ்ட் ரேட் அடிவாங்கும். இன்பிட்வீன் எடுத்தாலும் உங்களுக்கு லாஸு. அதே மாதிரி வெயிட் பண்ணாலும் நடுவில் வந்து அந்த கிரெடிட் ரேட்டிங் குறையுது அப்படின்னாலும் ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனை வரும். IIFL பிரச்சனையில் ஃப்ராங்க்லின் டெம்பிள்டன் மாட்டினாங்க. அதே மாதிரி அந்த மாதிரி IIFL இந்த பணம் போட்டிருந்தா கண்டிப்பாக அது வந்து லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு. ஸோ நடுவில் போய் பர்ச்சேஸ் பண்ணலாம். நடுவில் போய் பர்ச்சேஸ் பண்ண முடியுமானா மோஸ்ட்லி இதெல்லாம் டார்கெட் டேட்டை ஒட்டி இருக்கிறதுனால யாரும் ஓப்பன் எண்டட்ல போய் பர்ச்சேஸ் பண்ணுறது இல்லை. அந்த டைம் பீரியட் வரைக்கும் வாங்கினா வெயிட் பண்ணுவாங்க. செல் பண்ணுறதும் செல் பண்ண முடியும், வாங்குறதுக்கு ஆள் கிடைச்சா மட்டும்தான் செல் பண்ண முடியும். ஸோ ஜென்ரலாக 3 to 10 years வந்து இந்தியாவில் கொடுக்குறாங்க. பட் ஜென்ரலாக 3 இயர்ஸ் அந்த டைம் லைன் 1000 டேஸ் அப்படின்ற மாதிரி போட்டு கூட நிறைய ஃபண்ட்ஸ் பண்ணுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் கிராஸ் ஆயிடுச்சு. லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் வேணும் வித் இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்னும் போது இது அவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல். அண்ட் இதை எந்த மாதிரி பாண்ட்ஸில் போட்டிருக்காங்க, அதோட கிரெடிட் ரேட்டிங் என்ன, எதோட கம்பேர் பண்ணுறாங்க, இது எல்லாமே எல்லாராலையும் பார்க்க முடியும். மார்க்கெட் எடுக்கும் போது இது மார்க்கெட் ஃப்ளக்சுவேஷன்ஸில் அடி வாங்குமானா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. பாண்டு மார்க்கெட்டில் ஃப்ளக்சுவேஷன்ஸ் அதிகமாச்சுன்னா கண்டிப்பாக இந்த இண்டெக்ஸும் அடி வாங்கும். ஸோ பட் ஆனால் ஸ்டேபிளாக 3 இயர்ஸில் மெச்சூர் ஆக போகுது, ஸ்டேபிளாக 3 இயர்ஸில் மெச்சூர் ஆக போகுது அப்படின்னும் போது நமக்கு தெரியும். இப்போ பாண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்ட்டோ, உத்தரப்பிரதேஷ் கவர்மெண்ட்டு, மேகாலயா, கேரளா, தமிழ்நாடு இவங்கெல்லாம் வந்து பாண்ட்ஸ் இஷ்யூ பண்ணுவாங்க. Maturity date 3 years, 4 years, 5 years அந்த மாதிரி லாங் டேர்ம் இருக்கும், 10 இயர்ஸ். அப்போது ஒரு பெஞ்ச்மார்க் செட் பண்ணிவிட்டு எல்லாமே அந்த 3 இயரில் மெச்சூர் ஆகிற மாதிரி பாண்ட்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு தெரியும், இது வந்து 3 வருஷத்தில் முடிஞ்சிடும், பணம் வந்துடும், இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்றது. ஸோ யாரெல்லாம் வந்து ரொம்ப கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த டார்கெட்டட் மியூச்சுவல் ஃபண்டில் போகலாம். இது வந்து யூஎஸில் பார்த்தீங்கன்னா டார்கெட்டட் மியூச்சுவல் ஃபண்டுன்னும் போது ஈக்விட்டிஸ் போர்ஷன் அதிகமாக இருக்கும். அந்த மெச்சூரிட்டி டைம்லைன் வர வர ஆட்டோமேட்டிக்காக பாண்ட்ஸுக்கு மாற்றிடுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, அதிக ரிட்டர்ன்ஸ்லேருந்து குறைஞ்சிட்டே வரும். ஓவரால் ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸ் இந்த அளவுக்கு கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பட் இந்தியாவில் ஃபிக்ஸட் இன்கம்ல பாண்ட்ஸில் மட்டும்தான் போடுறதுனால கிட்டத்தட்ட ப்ரெடிக்டபிள், பெஞ்ச் மார்க்கும் அதே மாதிரி செட் பண்ணுறதுனால நமக்கு தெரியும் இவ்வளோ தான் வரப்போகுது அப்படின்றது. ஸோ டார்கெட்டட் மியூச்சுவல் ஃபண்டுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு டெட் ஃபண்ட் கேட்டகரி. சரி, என்ன டிஃப்ரென்ஸ் பிட்வீன் மற்ற டெட் ஃபண்ட்ஸ்க்கும் டார்கெட்டட் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னா, டெட் ஃபண்ட்ஸ்னால் உங்களுக்கு liquid fund, money market fund ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் அல்ட்ரா ஷார்ட் டேர்ம், அதுக்கப்புறம் ஷார்ட் டேர்ம், அதுக்கப்புறம் gilt funds, long term gilt funds, அப்புறம் கிரெடிட் ரேட்டிங் பேஸ் பண்ணி கிரெடிட் ரேட்டிங் ஃபண்டு மாதிரி எக்கச்சக்க கேட்டகரி இருக்குதுலேயே. இதில் ஓவரால் கன்ஃபியூஷன்ஸும் எப்போ என்ட்ரி ஆகணும், எப்போ எக்ஸிட் ஆகணும், டைனமிக் பாண்ட் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. அண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைச்சா இது ஏறும் இறங்கும், எனக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் லாஸ்ட் 3 இயர்ஸ் இவ்வளோ கொடுத்துருக்கு, அடுத்த 3 இயர்ஸ் கொடுக்குமானா அடுத்த 6 மாதம் கூட வராது, ஏன்னா திடீர்னு ஆர்பிஐ இன்ட்ரெஸ்ட் ரேட் மாற்றிட்டாங்கன்னா. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸில் நம்ம கன்ஃபியூஷன்ஸ் வரும்போது சிம்பிளாக இந்த மாதிரி டார்கெட்டட் மியூச்சுவல் ஃபண்ட், நான் ரொம்ப ஆசைப்படல, எனக்கு ஃபிக்ஸடாக 8.5ஓ 7.3ஓ 7.5ஓ எனக்கு வந்தால் போதும், அதுக்கு இந்த மாதிரி ஃபண்டு கண்டிப்பாக 3 இயர்ஸில் முடியுது அப்படின்னும் போது 3 இயர்ஸ் எடுக்க மாட்டேன் அப்படின்னும் போது தாராளமாக கன்சிடர் பண்ணலாம். இது ஆக்சிஸ், ஐடிஎஃப்சி, எடல்வைஸ் எல்லாருமே இந்த மாதிரி mutual funds targeted debt mutual fund launch பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு ஆல்டர்னேட்டிவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆல்டர்னேட்டிவ் தான். ஏன்னா திடீர்னு ஒரே வாரத்தில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக பேங்க்ஸ் குறைச்சிடுவாங்க. ஸோ உங்களுக்கு ரெனியூவல் அடுத்த நாள் இருக்குது, இது மாற்றிட்டாங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது, உங்கள் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைச்சிரும். பட் இதை பொறுத்த வரைக்கும் 3 இயர்ஸ் ஃபிக்ஸடாக போட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், 3 வருஷம் இதுதான் இன்ட்ரெஸ்ட் ரேட், அந்த டைம் லைன் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன், எனக்கு இந்த இன்ட்ரெஸ்ட்டில் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் இவ்வளோ பெருகி எனக்கு வந்துடும் அப்படின்றது ஃபிக்ஸடாக தெரியும். ஸோ அதனால் தாராளமாக டார்கெட்டட் மியூச்சுவல் ஃபண்ட் ட்ரை பண்ணலாம். அண்ட் ரிஸ்க்கும் கம்மி, கிரெடிட் ரேட்டிங் பேஸ், கிரெடிட் ரேட்டிங்லாம் டிஃபால்ட் ஆகுமானா அந்த AA AAA base பண்ணி தான் போட்டிருப்பாங்க. ஸோ அதுவுமே நீங்கள் போர்ட்ஃபோலியோ மானிட்டர் பண்ண முடியும், செக் பண்ண முடியும். அதை வந்து அதே மாதிரி செபி ரெகுலேஷன்ஸ் படி பண்ணுறதுனால அதிக ரிட்டர்ன்ஸ்க்கு ஆசைப்பட்டு ஜங்க் பாண்ட்ஸ்லேயும் நிறைய போட முடியாது. 3 இயர்ஸில் மெச்சூர் ஆகிற மாதிரி ஜங்க் பாண்ட்ஸ்லேயும் போட முடியாது. So fixed returns, fixed time line and credit rating இது எல்லாம் இருக்கிறதுனால ஸோ யார் யாரெல்லாம் அந்த 3 இயர்ஸில் ஒரு இம்பார்ட்டண்ட் ஃபினான்ஷியல் கோல் வரப்போகுதோ, ஒரு நல்ல அமௌண்ட் வேணும், இந்த இன்ட்ரெஸ்ட் வந்தால் போதும் அப்படின்னு அட்வைசர் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர் ஒரு டெட் ஃபண்ட் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறேன், இதில் போடலாமா, FDயில் சும்மாவே இவ்வளோ பணம் வச்சுருக்கேன் அப்படின்னா தாராளமாக இதை கன்சிடர் பண்ணலாம். என்ன இன்னொரு பெரிய அட்வான்டேஜ், இது ஒரு டெட் ஃபண்டுன்றதுனால ஈஸியாக லோன் கிடைக்கும். அப் டு 75% வரைக்கும் லோன் கிடைக்கும். 1 லட்ச ரூபா வச்சுருக்கீங்கன்னா 75,000 ஈஸியாக கிடச்சிரும். அண்ட் அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் 10.5%, 10.75% தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய பலதரப்பட்ட அட்வான்டேஜ் பற்றி பேசியிருக்கோம், ரிஸ்க் ஃபேக்டரையும் சொல்லியிருக்கோம். ஸோ இதை கன்சிடர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Will be happy to answer. Thank you.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.